ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் 23ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். ஆம் பிரியமானவர்களே, தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்பதில் சந்தேகமே இல்லை. வேதமும் நமக்கு இதை உறுதிப்படுத்துகிறது. இயேசு கிறிஸ்து கூட இந்த இடத்துல தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்று வெளிப்படுத்துகிறார். அது மாத்திரமல்ல, தாழ்மை உள்ளவர்களுக்கோ ஆண்டவர் கிருபை அளிக்கிறார் என்று வேதத்தின் மூலமாய் நாம் அறிந்து கொள்ளுகிறோம். நாம் நம்மை தாழ்த்தி வெறுமையாக்கி நடக்கிறோமா? தாழ்மை சிந்தனை நமக்குள்ளே காணப்படுகிறதா? இந்த காலை வேளையிலே அறிந்து கொள்ளுவோமா? பொதுவாக நாம் வெறுமையாக இருக்கும்போது, குறைவோடு இருக்கும்போது, எதிர்பார்ப்போடு இருக்கும் பொழுது, அல்லது சற்று பலவீனமாக இருக்கும் பொழுது, ஞானத்தில் எளிமையுள்ளவர்களாய் காணப்படும் போது நாம் நம்மை தாழ்த்துவோம். ஆனால் அதே வேளையிலே நம்முடைய வாழ்க்கையில் உயர்வு வரும் பொழுது நாம் எப்படி இருக்கிறோம்? சற்று ஞானம் அதிகமாகிவிட்டால், ஆஸ்தி பெருகிவிட்டால், அந்தஸ்திலே நாம் உயர்ந்து விட்டால், அங்கே நாம் தாழ்மையாய் நடந்து கொள்ளுகிறோமா? ஆண்டவர் அதைத்தான் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நிச்சயமாக தேவன் தம்முடைய பிள்ளைகளை உயர்த்துவார். தம்மிடத்தில் வருகிற ஒருவரையும் புறம்பே தள்ள மாட்டார். வெறுமையாய் வந்தவர்கள் கூட இந்த நாளிலே தேவனாலே உயர்த்தப்பட்டு காணப்படுகிறதை நான் பார்த்திருக்கிறேன். அந்த உயர்விலே ஆண்டவர் நம்மிடத்தில் தாழ்மையை எதிர்பார்க்கிறார். எந்த அளவுக்கு நாம் உயர்த்தப்படுகிறோமோ அந்த அளவுக்கு நாம் நம்மை தாழ்த்தும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாகவே அதற்கு மேலான ஸ்தானத்திலே நம்மை உயர்த்துவார். பரிசுத்த பவுல், அவன் பரிசுத்த பவுலாய் இருந்த பொழுது அவன் சொன்ன வார்த்தை, ஆண்டவர் என்னை சந்தித்த பொழுது நான் பாவிகளிலும் பிரதான பாவியாயிருந்தேன் என்று சொல்லுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசி இப்படி சொல்லுகிறார், எங்கள் நீதி எல்லாம் அழுக்கான கந்தைகளாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். பாருங்களேன், இவர்களெல்லாம் உயர்த்தப்படுகிற அந்த வேளையிலே தங்களை தாழ்த்தினார்கள். தேவன் மேன்மேலும் அவர்களை உயர்த்தி கொண்டே போனார். யோசேப்பு கூட அவனுக்கு ஆண்டவர் தாலந்துகளை கொடுத்து சொப்பனத்திற்கு விளக்கம் சொல்லக்கூடிய மேன்மையான ஞானத்தை அவனுக்கு கொடுத்த போதும், பார்வோன் என் சொப்பனத்திற்கு நீ விளக்கம் சொல்ல வேண்டும் என்று சொன்னபொழுது, நான் அல்ல, தேவனே மங்களகரமான உத்தரவை தங்களுக்கு கொடுப்பார் என்று தன்னை தாழ்த்தி தேவனை உயர்த்தினான். இந்த காலை வேளையில நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? உங்களுக்கு உயர்வு வரும் பொழுது உங்களை தாழ்த்துகிறீர்களா? அங்கெல்லாம் தேவனாலே நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். ஒரு ஏரோப்ளேனில் பிரபலமான நடிகர் அவர் பிரயாணப்பட்டு போய் கொண்டிருந்தார். அவருக்கு பக்கத்தில் ஒரு வயதான நபர் அமர்ந்து செய்தித்தாளை வாசித்து கொண்டிருந்தாராம். வருகிற ஜனங்கள் எல்லாரும் இந்த நடிகரை பார்த்த உடனே அவரிடத்தில் சென்று கைகளை குலுக்கி தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளுவதையும் அங்கே இருக்கிற நடக்கிற சூழ்நிலைகள் எல்லாம் அந்த நடிகரை உயர்த்துகிறதுமாக காணப்பட்டது. எல்லோரும் தன்னை வந்து விசாரிப்பதை கண்ட அந்த நடிகர், இந்த வயோதிப மனிதர் மாத்திரம் ஒன்றுமே சொல்லவில்லையே என்று யோசித்து கொண்டே இருந்தாராம். அவரிடத்துல பேச்சு கொடுத்தாராம். அவரும் சாதாரணமாக கேட்ட கேள்விக்கு பதிலளித்து கொண்டே இருந்தாராம். கொஞ்ச நேரம் கடந்து போனது. அந்த நடிகர் அந்த வயோதிப மனிதரை பார்த்து, நீங்கள் திரைப்படங்கள் பார்ப்பதுண்டா என்று கேட்ட உடனே அவர் சொன்னாராம், முன்னெல்லாம் பார்த்து கொண்டிருந்தேன், இப்பொழுது அப்படியாக நான் பார்ப்பதில்லை என்று சொல்லி மறுபடியும் செய்தித்தாள் படிப்பதிலேயே மூழ்கிவிட்டாராம். இறங்க வேண்டிய வேளை வந்தது. இந்த நடிகர் அந்த வயோதிப நண்பரை பார்த்து கை குலுக்கி, உங்களோடு இந்த பிரயாணத்திலே நான் பங்கெடுத்தது எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது என்று சொல்லி, என் பெயர் என்று சொல்லி தன்னுடைய பெயரை அவருக்கு சொல்லி, நான் நடிகராக இருக்கிறேன் என்று சொன்னாராம். அப்பொழுது அந்த வயோதிப நண்பர் மிகவும் மகிழ்ந்து, நன்றி, நானும் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். என் பெயர் ரத்தன் டாட்டா, நான் மோட்டார் வாகன தொழிலிலே அதை நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னாராம். இதை கேட்ட உடனே அந்த நடிகருக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளவு பெரிய மனிதர் தன்னை பணிவோடு தாழ்த்தி எவ்வளவு எளிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி, அதை குறித்து அந்த நடிகர் அவரிடத்திலிருந்து நான் பணிவை கற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிறாராம். பாருங்கள் பிரியமானவர்களே, உயர்ந்த மனிதர் அந்த ரத்தன் டாட்டா. இன்றும் நம்ம எல்லாருக்கும் தெரியும், மிக உயர்ந்த அளவில் தேசத்திலே உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறார். ஆனாலும் பணிவோடு வாழ்ந்தார், வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையும் உயர்விலே தாழ்மையோடு இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட நாங்கள் ஒவ்வொருவரும் இன்னும் எங்களை தாழ்த்த, வெறுமையாக்க தேவன் எங்களுக்கு உதவி செய்வீராக. ஒருபோது மாறாத ஆண்டவருடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிற தேவன் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உம்முடைய கிருபையை சம்பூர்ணமாய் கொடுத்து நடத்துவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களை, உங்களை தாழ்த்துங்கள், தேவன் உங்களை உயர்த்துவார். ஆமேன்.